பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே பொருளாதார பிரச்சனை எல்லா குடும்பங்களிலும் தலைவிரித்தாடுகிறது. ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. பணம் எல்லாவற்றுக்கும் உதவும். பொருளாதாரம் கட்டாயம் நமக்கு தேவை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் அவசியமாயிருக்கிறது. ஆகவேதான் நாம் படித்து வேலை செய்கிறோம், வியாபாரம் பண்ணுகிறோம், விவசாயம் செய்கிறோம், பொருள் ஈட்டுகிறோம். என்றால் நாமும் நம்முடைய குடும்பமும் இந்த உலகத்திலே கடன் இல்லாமல் வாழ வேண்டுமானால் நமக்கு பொருளாதார தேவை அவசியமாகிறது. ஆனால் இந்த பொருளாதார தேவை பண ஆசையிலே கொண்டு போய் நம்மை விடுகிறது. ஒரு நுட்பமான அரசியல் இதில் இருக்கிறது. கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை தருகிறார். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே. ஒருத்தர் சொன்னாரு, இந்த உலகத்துல வாழ்வதற்கு நமக்கு அதிக பணம் தேவையில்லை. இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்கு ஆண்டவர் நம்ம எப்படி வச்சிருக்காரோ அது போதும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்தை ஆண்டவர் உருவாக்கித்தான் வைத்திருக்கிறார். ஆனால் பணம் ஏன் அதிகமாய் நமக்கு தேவைப்படுகிறது? அடுத்தவர்களை போல நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுதுதான் நமக்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. ஆகவேதான் இந்த வசனத்தில் அவர் சொல்றார், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்கள். காலை வேளையிலே ஆண்டவர்கிட்ட நாம பண்ண வேண்டிய ஒரு ஜெபம், ஆண்டவரே எனக்குள் இருக்கிற, அதாவது வெளியே தெரியாது, நம்முடைய மறைவா இருக்கும் நமக்குள்ள பண ஆசை. ஆண்டவரே எனக்குள் இருக்கிற பண ஆசையை என்னை விட்டு எடுத்து விடு. எனக்கு பண ஆசை இருக்கக்கூடாது, எனக்கு இருக்கிறது போதும், என்னால் இதுல மகிழ்ச்சியாய் வாழ முடியும். ஏன்னா நீர் என்னை கைவிடுவதும் இல்லை, என்னை விட்டு விலகுவதும் இல்லை, எனக்கு நீங்க போதும் ஆண்டவர். பண ஆசை இல்லாதவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரங்களுக்கு தேவையான வசதிகளை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா.
அது எங்களுக்கு போதும் என்று எண்ணும் மனதை எங்களுக்கு தாரும். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம் என்று சொன்னது போல எங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று நாங்கள் நினைக்கும்படி எங்களுக்குள் இருக்கிற பண ஆசைகளை முற்றிலுமாய் எடுத்து போடும். எங்களுக்கு கடன் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அதில் நீங்க அற்புதம் செய்வீர். அதற்கு அடிப்படையாய் எங்களுக்குள் இருக்கிற பண ஆசையை மறைவாய் இருக்கிறது, அது வெளியே தெரியாமல் இருக்கிறது. ஆனால் பண ஆசை எங்களுக்குள் இருக்கிறது. இந்த பண ஆசையை எங்களிலிருந்து முற்றிலுமாய் எடுத்து போடும், முற்றிலுமாய் எடுத்து போடும். நீர் எங்களை கைவிடுவதும் இல்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை. எங்களோடு கூட இருக்கிறதினாலே ஆண்டவரே எங்களால் மகிழ்ச்சியாய் வாழ முடியும். ஒருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.